வகைப்பாட்டில் வழங்கப்பட்டு வருகிறது. விருதாளர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதிரை வழங்கி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இலக்கிய மாமணி விருதுகளை தமிழறிஞர்களுக்கு வழங்கி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவுடன் வரவேற்கிறேன். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் மதிப்பிற்கும் மதிய மரியாதைக்கும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உயர் திரு தலைமைச் செயலாளர் அவர்களையும், தமிழ் வளர்ச்சி இயக்குநர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இலக்கிய மாமணி விருதுகள் பெறும் தமிழறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
மரபு தமிழ் முனைவர் தே ஞானசுந்தரம். ஆய்வு தமிழ் முனைவர் இரா காமராசு. படைப்பு தமிழ் திரு சோமசுந்தரம் என்கிற கலாப்ரியா. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் தமிழ் மொழிக்கு தன்னிகரில்லா தொண்டாற்றிய தமிழறிஞர்களை இனங்கண்டு விருதுகளை வழங்கி பெருமை சேர்த்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், எங்களை எழுச்சியுடன் மகிழ்ச்சியுடனும் வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும், விருதுகளை பெற்றுள்ள இலக்கிய மாமணி அறிஞர் பெருமக்களுக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை தன் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. வணக்கம். குழுப்படம் குழுப்படம்.